வணக்கம். திருப்பூர்ல இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் Jothidar A.V.சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். நட்சத்திரங்களுடைய வரிசையிலே 15வது நட்சத்திரம் தெய்வ அனுகூலமான நட்சத்திரம், சுயம்புவாக ஜொலிக்கும் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் இதற்கு விளக்கு என்ற ஒரு பெயரும் உண்டு. சுவாதி நட்சத்திரம் வான் மண்டலத்தில் தேன்கூடு அல்லது தீபம் போன்ற வடிவத்தில் காணப்படும். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை நரசிம்மர். மற்றவர்களுக்கு ஆபத்து என்றால் ஓடிச் சென்று உதவி செய்யும் குணம் படைத்தவர்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மகாவிஷ்ணுவின் பாத கமலம் சுவாதி. சுவாதி இருந்தபடியே எதிரிகளை சம்ஹாரம் செய்யும் நரசிம்மர் பிறந்த நட்சத்திரம் என்ற சிறப்பை பெற்றது. அதனால் சுவாதியை சோதிக்காதே என்ற பழமொழியும் உண்டு. சுவாதியை பகைத்துக் கொள்ளாதே. ராகுவுக்கு உரிய பிரம்மாண்டமான எண்ணமும் சுக்கிரனுக்குரிய சுகபோக நாட்டமும் இவர்களிடம் மிகுந்து காணப்படும். காலபுருஷனுக்கு 2 7க்கு அதிபதி சுக்கிரனுடைய வீடு என்பதால் பேச்சிலும் செயலிலும் கவர்ச்சி இருக்கும். அழகுபடுத்தும் வேலைகள் அருமை. அனைவரையும் தன் வசம் இழுத்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள். சுவாதி நட்சத்திரமானது புல்லின் நுனி தீபச்சுடர் போன்ற வடிவம் கொண்டது. கணங்களில் தேவகணம். சுவாதி நட்சத்திரத்தினுடைய விருட்சம் மருத மரம். சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கள் மருத மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வளர்ப்பது நல்லது. விதவிதமான சாப்பாட்டு பிரியர்கள் என்று மூலநூல் கூறுகிறது. உணவு பிரியர்கள். காரணம் பறவைகளில் தேனி என்பதால். மிருகங்களில் ஆண் எருமை. இந்த நட்சத்திரம் ஒரு ஆண் நட்சத்திரம். இதனுடைய இருப்பிடம் கடைவீதி, பருத்திக்காடு. இவர்கள் உணவில் காஃபி, தேன், உலர் திராட்சை, கடலை. உகந்த மலர் மஞ்சள் அரளி. சிப்பிக்குள் முத்து மாதிரி சுவாதி நட்சத்திரம் காந்தம் போல் அனைவரையும் தன்வசம் இழுத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். தான் சொல்வதுதான் சரி என எண்ணம் கொண்டவர்கள். நவக்கிரகங்களில் முத்து எனும் ரத்தினம். முத்து மாலை அணிபவர்களின் உடல் உஷ்ணம் சமநிலை சீராக வைத்துக் கொள்ளவும் மன அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளவும் இது உதவும். கருட பகவான் சுக்கலபட்சம் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர். பெரியாழ்வாரும் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தார். பெரும்பாலும் கடவுளின் வாகனங்களுக்கு வாகனம் கிடையாது. ஆனால் கருட பகவானுக்கு வாகனம் வாயுதேவன். சுவாதி என்பது வான் மண்டலத்தில் துலா ராசி மண்டலத்தில் நடுப்பகுதியில் இருக்கும் நட்சத்திரமாகும். பார்க்கும்போது இலைகள் உதிர்ந்த மரம் போல் இருக்கும். தேன் கூடு தீ ஜுவாலை போலவும் சிங்கத்தின் பிடரி போலவும் காட்சி தரும். சுவாதி என்பது வாழ் என்று பொருள்படும். தங்களுக்கு வேண்டுமென்றால் ஒத்துப்போவதும் வேண்டாம் என்றால் தூக்கி எறிவதும் இதனுடைய குணம். மனைவி கிழித்த கோட்டை தாண்ட மாட்டார்கள். இவர்கள் மனைவியின் கண் பார்வைக்கே சப்த நாடிகளும் ஒடுங்கி போவார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கணவனை அடக்கி ஆழ்வார்கள். வாழ்க்கை முழுவதும் கல்வி கற்க விரும்புவார்கள். மற்றவர்களை கட்டுப்படுத்தும் வித்தை தெரிந்தவர்கள். சுவாதி என்பது மகரந்த சேர்க்கையை குறிக்கும். ரொம்ப காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் ராகுவினுடைய சுவாதி நட்சத்திரமும் கரணங்களில் கரசை கரணமும் வரும் காலங்களில் இந்த நாளை தேர்ந்தெடுத்து தாம்பத்தியம் வைத்துக் கொண்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். கரசை கரணம் என்பது யானையை குறிக்கும். யானை என்பது ஒரு நாள் தாம்பத்தியத்தில் குழந்தை பெறும். கரசை கரணம் என்பது ஞானகாரகன் கேதுனுடைய விநாயகருடைய அருளால் நல்லதே நடக்கட்டும். சுவாதி நட்சத்திரத்திற்காரர்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியூரில் வசிக்க பிரியப்படுவார்கள். இவர்கள் திறமைசாலிகள். நட்சத்திர கூட்டங்களில் மிகவும் ஒளி பொருந்திய நட்சத்திரம் சுவாதி. புலிப்பாண்டி சித்தர் அவதரித்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகாக இருப்பார்கள். அனைவருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். முதுமையை எட்டிய பெற்றோரை பெற்ற குழந்தையை பாதுகாப்பதைப் போல் பேணி காக்க வேண்டும். நடப்பவையெல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். பெற்றதாய் பிச்சை எடுக்க மகன் கும்பகோணத்தில் போய் கோதானம் செய்தானாம். ஒரு சின்ன பழமொழி. ராகு தந்தை வழி மூதாதையர்கள். இவர்கள் கஷ்டப்பட்டால் பிறக்கின்ற குழந்தைகள் அனைத்திலும் தடைகள் வரும். முதியோர்களை வாழும் காலத்திலே பார்த்து கொள்ளுங்கள். பிறகு காகத்துக்கு படையல் வைத்து பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். சுவாதி நட்சத்திரக்காரர்களின் தொழில் அரசு பணியிலும் ஆதிக்கம் செலுத்துவார்கள். வழக்கறிஞர்கள், நீதிபதி, சட்ட ஆலோசகர், திட்ட அலுவலர், நகர்ப்புற மேலாண்மை, மனிதவள மேலாண்மை. சுக்கிர பகவான் வீடு என்பதால் ஆடை ஆபரணம் தொழில், கலைத்துறை, ஊடகத்துறை, நடிப்பு, பாட்டு, நடனம், கேளிக்கை விடுதி, மதுபான விடுதி, அரசுக்கு விரோதமான தொழில் மற்றும் நிலக்கரி, கனிம வளம் தொடர்புடைய தொழில்களிலும், பெட்ரோல் நிலையம், கண்ணாடி தொழில், ஆடம்பர விளக்குகள் விற்பனை, ஓவியம், வண்ணம் பூசுதல், ஆடம்பர பொருள்கள் விற்பனை, பெண்கள் அலங்கார பொருள்கள், செயற்கை கருத்தரித்தல் மையம், ஆண்மை குறைபாடு நிவர்த்தி, பாலியல் நோய் மருத்துவம் முதலியன தொழில்களும் இவர்களுக்கு அமையும். சுவாதி அன்று சுந்தரமூர்த்தி பெருமான் சேரன்மா நாயனார் குரு பூஜை தினம். காரைக்கால் அம்மையார் பங்குனி மாத சுவாதி நட்சத்திரத்தில் இவர் முக்தி அடைந்த தினம். இதனை வழிபடுகின்றார்கள். சுவாதி நட்சத்திரத்தின் பறவை தேனி. எல்லா வயதிலும் சுறுசுறுப்பாக காணப்படுவார்கள். சுறுசுறுப்பு மட்டுமல்ல, தன்னை தொடாத வரைக்கும் எதையும் கண்டுகொள்ளாமல் அமைதியாக இருக்கும் தேனி போல் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தீண்டினால் சும்மா விட மாட்டார்கள். பகையை வேறறுக்கும் வரை. சிறந்த அறிவாளிகள். நீங்கள் அரசியலில் நுழைந்தால் பேரும் புகழும் அடைவீர்கள். அரசியல் தந்திரங்கள் உங்களுக்கு புதிதல்ல. கடின உழைப்பாளியான நீங்கள் உங்கள் உழைப்பாலே அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள். நீண்ட விரல்களை உடையவர்களாகவும் கண்களால் பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். புன்னகை பூத்த முகம், வசீகரமான தோற்றத்தை உடையவர்களாக இருப்பார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் அமர்ந்திருக்கும் அரங்கில் இவர்கள் மட்டும் பளிச்சென தெரிவார்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களிடம் பெரிய மனிதர்கள் வலிய வந்து பழகுவார்கள். சிவலிங்கம் அஸ்வனி. அந்த சிவலிங்கத்தில் இருக்கும் ஆவுடை பீடம் சுவாதி, தியாகம் சுவாதி, மெழுகுவர்த்தி சுவாதி, சந்தைகள் சுவாதி, கூட்டு குடும்பம் சுவாதி, தேன் கூடு சுவாதி. தேனீக்கள் ஓடோடி உழைத்து சேமிக்கும் தேனை மனிதன் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அதுபோல் சுவாதியில் பிறந்தவர்கள் தேடி சம்பாதித்த பொருளை மற்றவர்கள் மிகவும் எளிதாக எடுத்துச் சென்று விடுவார்கள். கவனமாக வாழ வேண்டும். சுவாதி நட்சத்திரம் இதற்குண்டான சித்தர் புலிப்பாணியாவார். இவருடைய ஜீவசமாதி பழனி அருகில் வைகாவூர் என்ற இடத்தில் உள்ளது. இங்கு சென்று வணங்கி வாருங்கள். சுவாதி நட்சத்திரத்தின் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம். வணக்கம்.